5 கிழவிங்களை ஏற்றி கொன்னாங்கல்ல, நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க, ஏன் அந்த ரோட்டு ஓரமாக இருந்தாங்க, ரோட்டை ஏன் கிராஸ் பண்ணாங்க, ஒழுங்காக பண்ண மாட்டாங்களா? ஒரு பேச்சு கேட்குறேன். ஒருவேளை அந்த அந்த கிழவிங்க அந்த ஆக்சிடென்ட் ஆன இடத்துல ஒரு பள்ளிக்கூடம் இருக்குதுன்னு வச்சுக்கோ. அந்த பள்ளிக்கூடத்தில் ஸ்கூலை விட்டு இவங்க வர்ற நேரத்தில் ஒரு 10-15 பிள்ளைய கூட்டாக ரோட்டை கிராஸ் பண்ணுது. அந்த நேரத்தில் இதே மாதிரி வந்து அடித்து தூக்கி 5 இல்லை 10 பேரை பிள்ளைகளை அடிச்சுட்டான். யாரை குறை சொல்லுவிய? அந்த பிள்ளைகளையா, காரை ஓட்டினவனையா?
இதை ஈசிஆர் ரோடுன்னு நினச்சிக்கோங்களேன். இது ஈசிஆர் ரோடு கிடையாது, ஒரு ரோடு அட்மாஸ்பியருக்கு உங்களை கொண்டு போகணுன்றதுக்காக ஒரு ரோடு, ஈசிஆர் ரோடு. ஆனால் உங்களுக்கு எந்த ரோடு ரொம்ப பிடிச்ச ரோடு, இந்த பைக்கெல்லாம் சல்லு புல்லுன்னு போகிறத பார்த்துருப்பீங்கல்ல, அந்த ரோட்டை நீங்கள் நினச்சிக்கோங்க.
இப்போ நாமெல்லாம் ரோட்டில் இருக்கோம். ரோட்டில்னா ஓரமாக ரோட்டில் இருக்கோம். அந்த ரோட்டில் நமக்கு ரொம்ப வேண்டியவங்க, ரொம்ப பிடிச்சவங்க ஓரமாக வாக்கிங் போயிட்டுருக்கான்னு வைங்கள, அதே ரோட்டில். அப்போ எங்கிருந்தோ வர்ற ஒரு காரு அந்த வாக்கிங் போயிட்டுருக்காங்களோ ஓரமாக வாக்கிங் போயிட்டுருக்க அவங்களோட வாழ்க்கையை ஒரே நிமிஷத்தில் முடிச்சிருது. ஏற்றி இறக்கி கண்ணுக்கு முன்னாடி ஒரு 5 பேர் உங்களுக்கு வேண்டியவங்க, ரொம்ப பிடிச்சவங்க ஸ்பாட்லேயே அவுட்டு. அப்படி ஒரு நிலைமை உங்கள் கண்ணுக்கு முன்னாடி நடந்துச்சுன்னா உங்கள் ரியாக்ஷன் எப்படி இருக்கும்? அந்த காருக்காரன் உள்ளுக்குள்ளே ஒரு 4-5 பேர் உட்கார்ந்துருக்காங்க. ஓடி போய் பார்க்குறீங்க, காருக்குள்ளே போதையில் இருக்கிறாங்க, ஃபுல் போதையில். அவங்கள இறக்கி கையில் வச்சிருந்தோன்னே நமக்கு தோன்ற விஷயம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? உச்சத்தில் நம்ம என்ன பண்ணோம் நமக்கே தெரியாது. இப்போ இதே சம்பவம் தான் இங்கே Mahabalipuram த்தில் ஒரு இடத்துல நடந்தது. அங்கே அடிக்கடி இந்த மாதிரி ஆக்சிடென்ட்ஸு நிறைய நடக்கும். ஆனால் எப்படி நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்த காரு வேகமாக போய் ஒன்றோடு ஒன்று மோதிக்கிறது, பைக்கில் போகிறவங்களை இடிக்கிறது, முன்னாடி அதாவது அந்த ரோட்டு மேலேயே நடக்கும். அந்த அங்கே அந்த ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கவங்க அந்த ரோட்டு ஓரமாக உட்காந்துருக்கா. சில பேர் சொல்கிறாங்க ரோட்டை கிராஸ் பண்ணுறாங்கன்னு. இருக்கட்டும், கிராசிங்லேயே இருக்கட்டும்ன்ற. அது எப்படி 5 பேர் ஒட்டுக்கா ஒன்றோட ஒன்றா சேர்ந்து கிராஸ் பண்ணாங்க? ஏன்னா 5 பேர் கிராஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் 5 பேர் அட் அ டைமில் சாக மாட்டாங்க, அடிபடவும் மாட்டாங்க. அவங்க சொல்கிற கணக்குக்கு யாராச்சும் ஒருத்தர் 2 பேர் தான் உசுறு போயுமே தவிர 3 பேர் ஒரே நேரத்தில் போயிட்டு அவங்க அந்த ஜென்டில்மேன் படத்தில் வர்ற மாதிரி அப்படியே விழுகுறாங்களா நடு ரோட்டில்? இல்லை இல்லை, ஓரமாக உட்கார்ந்து வந்துருக்காங்க. ஏன்னா அங்கே அந்த மாடு ஆடு மாடு வச்சுருக்கவங்கள பக்கத்தில் அந்த சைடில் அந்த புல்லு கில்லெல்லாம் இருக்குது, அந்த மேய விடுறதுக்காக அப்படி ஓரமாக உட்கார்ந்து 5 அம்மா, ஏன்னா எல்லாருக்குமே 50 வயசுக்கு மேலே, அடித்து காரை ஏற்றி ஆன் the spot அதான் ஒருத்தர் உசுறு போய் ஒரு 4-5 பேருக்கு வந்து உசுருக்கு போராடி அதை கொண்டு போய் சேர்க்கறதுன்றது வேற. 5 பேரையும் ஆன் the ஸ்பாட்லேயே அவுட்டு. ஊர்க்காரங்க அந்த வண்டியை விரட்டி பிடிச்சிருக்காங்க. விரட்டி பிடிச்சி உள்ளே திறந்து பார்த்தா ஸ்டூடெண்ட்ஸ். அதில் 4 பேர் இருந்தால் சொல்கிறாங்க, ஒரு பொண்ணு உள்பட. எல்லாரும் போத, எல்லாரும் போத. அவங்களுக்கு ஏத்துனது கூட தெரியுமான்னு தெரியல. ஆளுக சுற்றி நின்னதுக்கு அப்புறம் தான் ஏதோ நடந்திருக்குன்னு தெரியும் போல. 2 பேரும் தப்பிச்சு ஓட்டாங்க, 2 பேரும் கையில் மாட்டிக்கிட்டாங்க. அந்த 2 பேரையும் ஊர்க்காரங்க பிடிச்சி ஆட்டி, ஏன்னா எல்லாருக்கும் தோன்ற அதே ஃபீலிங் தான்ப்பா. அவன் பிடிச்சதுக்கப்புறம் அவனை உட்கார வச்சு மரியாதையாக செய்வாங்க. நினச்சி பாருங்க. ஊர் பஞ்சாயத்தில் கூப்பிட்டு வச்சு பரிவட்டம் கட்டுவாங்களா என்ன, போட்டு ஆட்டி. இதை கேள்விப்பட்ட போலீஸ் எதை கேள்விப்பட்டுச்சுன்னு தெரியல. 5 பேரை கொன்னுட்டாங்கன்னு கேள்விப்பட்டுச்சா, இல்லை ஊர்க்காரங்க பிடிச்சி அடிக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டுச்சான்னு தெரியல. போலீஸ் ஓடி வந்து அவங்கள பிடிச்சி ஜீப்பில் ஏற்றி உள் ஸ்டேஷனுக்கு கொண்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் அங்கே இருந்தவங்க ஜீப்பை சுற்றிக்கிட்டு, நீ வேண்டாம் இறக்கு, அவங்கள நாங்கள் பார்த்துக்கிறோம். நியாயமாக அதுதான் பண்ணணும். உண்மையிலே அப்படி எல்லா இடத்துலையும் செஞ்சால் எந்த பிரச்சனையும் வராது. ஓட்டுறவன் அந்த வண்டியை குடிச்சிட்டு ஓட்டுறதுக்கு முன்னாடி பயப்படுவான், உண்மையிலே பயப்படுவான். அப்படி யாரும் நம்ம பண்ணுறது இல்லை. யாரை காப்பாற்றுறதுக்காக ஓடி வரோன்றது தெரியல. உண்மையிலேயே ஆக்சிடென்ட் பண்ணிட்டு ரொம்ப ஆக்சிடென்ட் கேஸு, சாதாரண ஆக்சிடென்ட் ஃபைனு, அதிகபட்சம் போனால் குடிபோதை இருக்கா, கொலை கேஸு வராது. இது ஆக்சுவலி இது கொலை கேஸு. இதை ஏன் ஆக்சிடென்ட் கேஸுன்றாங்கன்றது தெரியல. இது கொலை கேஸு. குடிச்சுவிட்டு கண்ணு முன்னு தெரியாமல் வண்டியை எங்கே ஓட்டுற ஏது ஓட்டுற, ஒரு பேச்சுக்கு சொல்கிற 50 வயசு புள்ள போச்சு. ஒருவேளை அவனுக்குள்ள ஒரு பள்ளிக்கூடம் இருந்து அந்த பள்ளிக்கூடம் கிராஸ் ஆகி ஒரு 10 புள்ளைய போகுதுன்னு வச்சுக்கோ, அடிச்சு தூக்கியிருந்தா எவ்வளோ பெரிய ஒரு விஷயம். இதை எப்போ நீங்கள் எல்லாம் வந்து அதான் அவங்களுக்கு பயமே கிடையாது சார். பயம் இருக்கிறவன் எவனா குடிச்சுட்டு ஓட்டுறோம். இந்த போலீஸ்காரன் ஒரு பேச்சுக்கு தப்பாக எடுத்துக்காதீங்க. இந்த போலீஸ்காரங்க இருக்காங்கல்ல, இந்த போலீஸ்காரங்களாம் ஹெல்மெட்டு, பின்னாடி உட்காந்துருக்கவன் ஹெல்மெட்டு, இந்த பார்க்கிங் எங்கேயாச்சும் ஒரு ஓரத்தில் ஒண்டி பார்க்கிங் பண்ணுறவன், அப்புறம் இந்த காரில் சீட்டு பெல்ட்டு போடாதவன், ஃபோன் பேசிக்கிட்டு போகிறவன், இவங்க கிட்ட தான் உங்கள் வீரத்தை நீங்கள் அப்படியே வளைச்சி அங்கே தான் நல்லா விரிச்சு காமிப்பாங்க வீரத்தை. மற்ற இடங்கள் எல்லாம் உங்களால் பண்ண முடியும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த அடையாறுலேயே எங்கேயோ ஒரு இடத்துல, அடையாறுலேயே அண்ணா நகர்லையா, விடிய காலையில் இந்த தூய்மை பணியாளர் 2 லேடிஸு அடிச்சு தூக்கிட்டு போயிட்டாங்க. அவன் என்ன ஆனா, இந்த ரோட்டு ஓரமாக ஒருத்தர் படுத்து கிடந்தவன் மேலே காரை ஏற்றிட்டு ஒரு ஆந்திரா பொம்பளை செத்துட்டான். அவன் என்னாச்சு? யாருக்கும் எதுவும் ஒன்று, எல்லாருமே போதை இல்லை, அத்தனை பேரும் போதை இல்லை. அவங்கள முழுசா உங்களால் அடக்க முடியலன்னா அப்படின்னா முதல்ல மூடிடுங்கன்றோம். இல்லைப்பா எங்களால் முடியல, பகலில் குடிச்சுட்டு இதெல்லாம் நைட்டு தான் ஓட்டிட்டு இருந்தாங்க, இப்போ பகல்லே ஓட்டிட்டு திரியிறாங்க. இதில் 2 லட்சம் நிவாரண நிதி வேற முதல்வர் சைட்லேருந்து. எதுக்கு நீ அவனை கருணை கொலையா பண்ண? அத்தனை பேருக்கு நிவாரண நிதி குடிச்சுட்டு கார் ஏற்றி கொண்டு விட்டான் சார். எதுக்கு காசு கொடுக்குறிய? நீங்கள் ஏன் கொடுக்குறிய? அது உங்கள் காசு இல்லை, எங்கள் காசு, எங்களோடது. இனிமேல் எவ்வளோ அதாவது நல்லா குடிச்சிட்டு வண்டி ஓட்டட்டும் சார், தப்பே கிடையாது. கொல்லட்டுன்ற, ஏற்றி கொல்லட்டுன்ற, அதுவும் தப்பு கிடையாது. ஆனால் எவனாச்சும் ஒருத்தன் இனிமேல் இந்த மாதிரி குடிச்சிட்டு ஓட்டினா அப்படின்னா, இந்த மாதிரி சம்பவம் நடந்துச்சுன்னா புதுசாக ஒரு சட்டம், அவனை கொல்ல வேண்டாம், அவனை அடிக்க வேண்டாம், ஒன்றும் பண்ண வேண்டாம். அவன்கிட்ட இருக்கிறது அத்தனையும் ஒன்று விடாமல் உருவுங்க. அவன் சம்பாரிச்சது, அவன் அப்பன் சம்பாரிச்சது, அவன்கிட்ட இருக்க மொத்த சொத்து, எவன் செத்து போனாலும் அவன் பேருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி விடுங்க, அவன் பேருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி விடுங்க. பண்ணுங்க, பண்ண ட்ரை பண்ணுங்க. பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் எவனாச்சும் ஒருத்தன் இந்த மாதிரி மறுபடியும் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவானா சார்? அதிகபட்சம் போனால் அந்த மைனர் கொஞ்சம் மாதிரி என்ன ஃபைன் தானே கட்டிட்டு போவோம். யார் என்ன கையில் எவ்வளவு காசு, 50,000 ஃபைனா, 1 லட்சம் ஃபைனா, 2 லட்சம் ஃபைன், அந்த திமிரில் தானே பண்ணுறாங்க. அந்த திமிரை உங்களால் அதை வந்து குறைக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? இந்த மாதிரி சட்டத்திட்டம் இவ்வளவு தூரம் கடுமையான சட்டத்திட்டம் வச்சு என்னத்தை பண்ண போறிய? டாஸ்மாக்கில் உட்காந்து வெளியில் வரவனை வழியிலே பிடிக்க தெரியுது இல்லை. இவங்களெல்லாம் என்னைக்காச்சும் நீங்கள் பிடிச்சி ஏதாச்சும் செஞ்சுருக்கீங்களா சார்? வெறும் காசு மட்டுமே கிடையாது சார். அவங்க காசு வச்சிருக்கிறதுனால தான் இவ்வளவு பிரச்சனையா. தயவு செய்து இனிமேல் எல்லாத்தையும் ஏதோ இந்த உடனுக்குடனே அறிவிக்கிறதுனால எதுவுமே இங்கே எல்லாமே சரியாக போகிறது இல்லை, எல்லாமே சரியாக போகிறது இல்லை. ரொம்ப கஷ்டம். ரோட்டோரமாக பிளாட்ஃபார்ம், அதான் கேட்குறாங்க, பிளாட்ஃபாரமில் படுக்கிறதுக்கா பிளாட்ஃபாரம் இல்லை ரோட்டோரமாக உங்களுக்குலாம் வீடு, அவங்களுக்கு வீடு வாசல் கிடையாது, அங்கே தான் படுப்பாங்க. பிளாட்ஃபாரம்ன்றது கார் ஓட்டுற பழகிறதுக்கா என்ன? படுத்து கிடந்தா கொள்ளுவாங்களா? அந்த பேச்சு எல்லாத்துக்குமே இருக்குது. இப்போ ஓரமாக உட்காந்துருந்துருக்காங்க சார். உட்காந்துருந்தாங்க மேலே ஏற்றி சேஃப் ஆஃப் என்னத்தை சொல்கிறது, இதுதான் நடக்குது. பார்த்துங்க, யார் யாரால முடிஞ்சா உங்களால் முடிஞ்சா அவங்க கிட்ட போயிட்டு இவங்களெல்லாம் நாங்கள் உள்ளே போட்டிருக்கோம், ஒரு 5 வருஷம் 10 வருஷம் வெளியிலே வர முடியாத அளவுக்கு ஆக்கியிருக்கோம், அவங்க கிட்ட இருக்க இந்த எல்லாத்தையும் பறிச்சுட்டோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஏதாச்சும் வாய்ப்புகள் இருக்கு.